Welcome to En azhagiya illam. மதிய லஞ்சுக்காக பிரிஞ்சி சாதம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்காக பிரிஞ்சி சாதம் செஞ்சது. ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் வேர்க்கடலையை எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அதை வறுத்துக்கலாங்க. அதோட ஒரு 2 ஸ்பூன் தேங்காய், 1 ஸ்பூன் தனியா, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் எள், இது எல்லாமே போட்டு அதையும் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து கொஞ்சம் நம்ம எடுத்து ஆற வச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிரேவி. ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுட்டு 2 வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி அதை நல்லா பொரிச்சிக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வெங்காயத்தை பொரித்து அதையே நம்ம தட்டில் எடுத்துக்கலாங்க. இதே எண்ணெயில் கத்திரிக்காவை சொத்தல் பூச்சி எதுவுமே இல்லாமல் கட் பண்ணி நல்லா கழுவிட்டு அந்த ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு இந்த எண்ணெயில் போட்டு அந்த கத்திரிக்காவையும் நம்ம நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். அதையும் நல்லா ஆறின உடனே மிக்சி ஜாரில் போட்டுடலாங்க. நம்ம அந்த வறுத்து வச்சுருக்கிறது எல்லாம் கூடவே வெங்காயத்தையும் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். ஃபஸ்ட்டு பொடியாக இந்த மாதிரி அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி நைஸாக நம்ம அரைச்சிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு 2 காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, இந்த ஒரு 2-3 பச்சை மிளகா கீறி அதையும் போட்டு இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டு அதோடு நம்ம அரைச்சிட்டு வந்த விழுதையும் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிடலாம். நல்லா எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிட்டோங்க. வதங்கினோடனே ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணது சேர்த்துக்கலாம். இதோட மசாலா வந்து 2 ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு ஒரு அரை சுவைக்கு, மஞ்சள் அரை ஸ்பூன், கரம் மசாலா, ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி தண்ணி, கத்திரிக்காய், நம்ம அரைச்சி வச்சுட்டு அந்த மிக்சியோட தண்ணி எல்லாமே போட்டு நல்லா கொதித்து மசாலா வாசனை பச்சை வாசனை எல்லாமே மசாலா பச்சை வாசனை எல்லாமே போகிற வரைக்கும் பண்ணிட்டு நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சு அந்த மசாலா கத்திரிக்காய் எல்லாமே வெந்தது பாருங்கள், ஆயில் ஃபுல்லாக மேலே வந்துச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி போட்டு நம்மளோட எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா ஒரு ஹெல்த்தியான கிரேவியும் புது விதமான டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பிரிஞ்சி சாதம் செய்யலாங்க. ஒரு குக்கரில் ஒரு 3 ஸ்பூன் ஆயில், 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அதோட மசாலா பிரிஞ்சி இலை, சோம்பு, பட்டை, லவங்கம், அன்னாசி மொட்டு, ஏலக்காய் இது எல்லாமே மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு 2 வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணது, ஒரு 4 பச்சை மிளகா கீறி போட்டது. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பட்டாணி ஒரு அரை கப்பு சின்ன கப்பில் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிடலாங்க. சுவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். தயிர் ஒரு அரை கப்பு.
போட்டு நல்லா வதக்கிடுவோம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி பாசுமதி ரைஸுக்குன்னா அதை ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்த உடனே அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சு நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நீங்கள் குக்கர் போட்டு சிம்மில் வச்சிங்கன்னா 10 நிமிஷம், விசில் விட்டிங்கன்னா 2 விசில் விட்டிங்கன்னா உதிரி உதிரியான நம்மளோட பிரிஞ்சி சாதம் ரெடி ஆகிடும். மதியம் லஞ்சுக்கு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பாருங்கள், உதிரி உதிரியான சாதம் நம்மளது 10 நிமிஷத்துக்குள்ளவே ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு கூட எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவியும் தயிர் பச்சடியும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாங்க. நம்மளோட விருப்பம் தான். பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. பட்டாணி பிரிஞ்சி சாதம், எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவி.